இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா நம்ம vridhachalam ஆதி கொளஞ்சியப்பர் கோவில் இது. ஸோ இது எங்கே இருக்குன்னா எறும்பூர் போகிற வழியில் சிஎஸ்எம் காலேஜ் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த நியர்பை ரோடு, இந்த அப்புறம் அந்த ரோடு, அந்த ரோடுக்கு தான் நேராக அப்படியே உள்ளே வரணும். ஸோ இதான் வந்துட்டு முதல்ல இருந்த கொளஞ்சியப்பர் கோவில்னால் அது இங்கே தான். இங்கேருந்து தான் இடம் பிரிச்சுட்டாங்க. ஸோ இது வந்து நம்ம vridhachalam ஓவராக வெயில் அடிக்கிறனால ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இதுதான் vridhachalam Erumanur road. So இந்த ரோட்லேருந்து இப்படி நேராக நீங்கள் வந்தீங்கன்னா இந்த கோயில் வந்து இங்கே இருக்கும். ஓகே, அவ்வளோ தத்ரூபமாக அழகாக இருக்குது. நம்ம வேணுனதெல்லாம் நிறைவேறும். ஸோ ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு சாமியாக இங்கே கருதப்படுது. இது வந்து 1900 வருஷத்தை சார்ந்த கோயில் இது. நீங்கள் என்ன வேணாலும் சரி, உங்களுக்கு செஞ்சிருக்கக்கூடிய எந்த ஒரு கெட்டதாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் உங்களை வந்துட்டு என்ன சொல்கிறது, எதாக இருந்தாலும் இங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட தான் நிற்கும். இங்கே நெருங்காது. இங்கே வந்து நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு வந்து பூஜை பண்ணிக்கிறதா இருந்தாலும் எது பண்ணிக்கிறதா இருந்தாலும் தாராளமாக வரலாம். ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி. அவ்வளோ தத்ரூபமாக நீங்கள் murugan சிலையை பார்க்க முடியாது. ஸோ இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளையார் சிலை ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பிள்ளையார் சிலை இருக்கும். ஸோ இங்கேருந்து நம்ம அப்படியே போனோம்னா சாமியை வந்துட்டு நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ ஃபுல்லாக மரத்தால் சூழ்ந்துருக்கு இந்த கோயில். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு கிச்சன், யாருக்காவது பிரசாதம் பண்ணணும், ஏதாவது நீங்கள் கோவிலுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னாலும் இங்கே செய்யலாம். இங்கே கிச்சனை வந்துட்டு அமைச்சிருக்காங்க. ஸோ நல்லா நிழலாக பீஸ்ஃபுல்லாக இருக்குது. இங்கே என்ட்ரன்ஸ்லேயே ஒரு டென்ட் ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ நல்லா இருக்குது. இதெல்லாம் வந்து கோயில் சேவல் தான். இங்கே ரொம்ப நிழலாக இருக்கும் இல்லையா? இது வந்து இந்த கோவிலுடைய ஆஃபீஸ் ரூம். இங்கே தண்ணி வசதி எல்லாமே இருக்குது. இங்கே ஏதாவது சமைக்கணும் போகணுன்னாலும் தண்ணி வசதியிலேருந்து எல்லாமே இங்கே கொடுத்துருக்குறாங்க. மேலே டேங்க்கும் வந்து வச்சுருக்குறாங்க, தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் வேண்டுனது நிறைவேற ஆதி kolanjiapparkoil 1900ல் அமைஞ்ச கோயில் இதுதான். இங்கேருந்து தான் வந்து சேலம் ரோட்டில் இருக்கிற kolanjiappar கோயில் வந்து இடம் பெயர்ந்தாங்கன்னு சொல்கிறாங்க. இது நீங்கள் வேண்டுனது எதாக இருந்தாலும் உடனடியாக வந்துட்டு நடக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கோயில். இங்கே திருமணங்கள் வந்துட்டு இங்கே நீங்கள் பண்ணுறாங்க அப்படின்னா அவ்வளோ அவ்வளோ அருமையான ஒரு வாழ்க்கை வந்துட்டு உங்களுக்கு இருக்கும். நீங்கள் மேரேஜ் பண்ணுறீங்க அப்படின்னா.
ஸோ இங்கே வந்து மொட்டை கூட அடிக்கிறாங்க. மொட்டை அடிக்கிறதுக்கு ஃபீஸ் நம்பர் வந்து இங்கேயே கொடுத்துருக்காங்க.
என்ன பண்ற? என்னைக்கு போறீங்க?
kolanjiapparthirukoil முடிக்காணிக்கை எடுக்கிறோம்.
என்னைக்கு கிளம்புறீங்க? வெள்ளிக்கிழமை நைட். வெள்ளிக்கிழமை நைட்டா?
அற்புதமாக இருக்கும். இந்த murugan சிலை நீங்கள் எங்கேருந்து பார்த்தாலும் உங்களையே பார்க்குற மாதிரி இருக்கும்.
சரி சரி சரி, வா வா.
டிஃப்ரெண்ட்டான ஒரு சிலை.
நான் இங்கே vridhachalam வந்தேன்பா. பேசுகிறேன். ஹலோ,
இப்போ பாருங்கள், நீங்கள் எங்கேருந்து பார்த்தாலும் உங்களையே பார்க்குற மாதிரி இருக்கும்.
யாரா அவன் பேசுறது? ஒழுங்கா இருக்கியாடா? வாழ்த்தனம் பண்ணாம குளிக்க இதெல்லாம் டீசெண்டாக ட்ரெஸ் பண்ண. ஊருக்கு போயிட்டானா? எங்க நீ போலியா?